ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to our channel Urr Sutralaam Vanga. நான் உங்கள் சுரேஷ். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விதமாக விதவிதமான வித்தியாசமான வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடனே பார்க்கலாம். என்னடா நம்ம சேனலை இவ்வளோ பில்டப் பண்ணுறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? கண் பார்வை இருக்கிற எனக்கும் பார்வையே இல்லாத ஒருவருக்குமான வித்தியாசத்தை பார்க்க போகிறோம். ஐ மீன் எனக்கும்னா எனக்கும் உங்களுக்கும் சேர்த்து தாங்க சொல்கிறேன். பார்வை இருக்கிற நம்ம ஜிபே யூஸ் பண்ணுறோம், ஃபோன்பே யூஸ் பண்ணுறோம், பேடிஎம் யூஸ் பண்ணுறோம். நம்ம என்ன பேங்க் யூஸ் அக்கௌண்ட் வச்சுருக்கோமோ அந்த பேங்க்கோட நெட் பேங்கிங், மொபைல் பேங்கிங் எல்லாமே யூஸ் பண்ணுறோம். ஆனால் பார்வை இல்லாத இவர் இந்த ஜிபேயை யூஸ் பண்ணுறதை பார்க்க ரொம்ப பிரமிப்பாகவும் வியப்பாகவும் இருந்துச்சு. இந்த வீடியோ எடுக்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. அதாவது நீங்களும் நானும் பே ஜிபே யூஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஃபோன் நம்பரையும் அமௌண்ட்டையும் பின் நம்பரையும் நிறையா முறை தப்பாக பண்ணியிருப்போம். ஆனால் பார்வை இல்லாத இவர் எந்த தவறும் பண்ணாமல் அமௌண்ட்டையும் ஃபோன் நம்பரையும் பின் நம்பரையும் கரெக்டாக டைப் பண்ணி மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதை பார்க்க எனக்கு ரொம்ப பிரமிப்பாக வியப்பாக இருந்துச்சு. வாங்க, அவர் மட்டும் இந்த ஆண்ட்ராய்டு மொபைலை எப்படி இவ்வளோ எக்ஸாக்டாக அவரால் யூஸ் பண்ண முடியுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அவரால் மட்டும் எந்த தவறும் இல்லாமல் மணி ட்ரான்ஸ்ஃபர் எப்படி பண்ண முடியுதுன்றதையும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களை வித்தியாசமான விதவிதமான வீடியோக்களை அடுத்தடுத்து சந்திக்கிறேன். வாங்க, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்வையற்ற இவர் எப்படி மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாருங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இல்லை, நம்பர் போட்டு தானே முன்ன அனுப்பிச்சிங்கள?
இல்லை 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 அதான் அதனால தான் இருக்குது இருந்தது. அதனால தான் தேடுறேன். எதுக்கு நம்பர் போட்டுட்டு எடுத்துடலாம்.
எடுப்பாரு எடுப்பாரு.
எது எது காயினை துட்டு உள்ள தள்ளு. காயினை உள்ள துட்டு தள்ளு. காயின் மேல.
இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
வேற யாருன்னா அனுப்பிச்சிட்டு பாருங்க அப்புறம் வந்து.
இல்லை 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 எனக்கு தெரியும் ரமேஷ் எம்.
அது எதுக்கு இவ்வளோ இது பண்ண வேண்டாம், அதை நம்பரை மிஸ் பண்ண
மற்ற நேரத்துலலாம் டக்குன்னு கிடச்சிரும் உங்களுது. வேற ஒருத்தவங்களுக்கு தேடும் போதெல்லாம் இவரது முன்னாடி வந்து நிற்கும். இப்போ இவருதுன்னு தேடும்போது.
இதுவும் இருக்கணும். கொடுங்க, நீங்கள் எல்லாம் உங்கள் கையால் கொடுங்க.
சத்தமாக சொல்லி கொடுங்க
என்னங்க ஐயா, ஆயிரத்தி ஐநூறுரூபா இருக்கு ஐயா. அதில் பார்த்துக்கங்க ஐயா.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. ம்.
ப்ரோ. அதில் ஆயிரத்தி ஐநூறு இருக்குன்றது உங்களுக்கு கரெக்டாக தெரியுதா?
இது ரெண்டு இது ரெண்டு இது ரெண்டு ஃபைவ் ஹண்ட்ரடு.
ரெண்டு ஃபைவ் ஹண்ட்ரட்.
ம்.
ஓகே, அது எப்படி ஐடென்டிஃபை பண்ணீங்க?
இருங்க இருங்க,
அது அஞ்சு ஹண்ட்ரட்.
இது சார்.
இருங்க இருங்க, இல்லை இல்லை இல்லை.
பாருங்க சார்.
ஓகே, ஒரு டூ ஹண்ட்ரடு, ஒரு மூணு த்ரீ ஹண்ட்ரட், ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொடுத்துரு.
இல்லை ப்ரோ, ரெண்டு ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னீங்கல்ல, அந்த ரெண்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ஏன் டூ ஹண்ட்ரடாக இருக்கக்கூடாது?
ம்.
உங்களால் எப்படி அதை க தெரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு?
அது அது எனக்கு சொல்ல தெரியும். ஏன்னா அது ஒரு விதமான ஃபீலிங், அவ்வளோதான்.
ஓ, இதுதான் ஃபைவ் ஹண்ட்ரடுன்னு உங்களுக்கு தெரியுது.
ம்.
இப்போ நான் ஒரு நோட் தரேன், அது எவ்வளோன்னு சொல்கிறீங்களா?
அது கொஞ்சம் ரிஸ்க்கு கொடுங்க, ட்ரை பண்ணுவோம்.
ஓகேவா? என்னங்க இது எவ்வளோன்னு சொல்லுங்கள்,
இது டென்.
நல்லா பார்த்து சொல்லுங்கள் ப்ரோ.
டென்னு டுவெண்ட்டி ஒரே மாதிரி தான் இருக்குது, ஆனால் டென்னு தான்.
ஆ ஓகே, இன்னொன்று கொடுக்கட்டுங்களா? இது எவ்வளோன்னு சொல்லுங்கள். அந்த உங்க அந்த காசை பேக்கெட்டில் வச்சுக்கோங்க, அது பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. நான் இன்னொன்று தரேன், இது எவ்வளோன்னு சொல்லுங்கள்.
இது டெஃபினட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட்.
Five hundred. அது எப்படி ஃபைவ் ஹண்ட்ரட்னு கரெக்டாக சொல்கிறீங்க?
அது உணர்வு, அவ்வளோதான். அதை எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல எனக்கு. நிறைய பேர் கேட்டாங்க, எனக்கும் அதை எக்ஸ்பிளைன்லாம் பண்ண தெரியல.
ஓகே ஓகே, இது ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ஆமாம்,
அந்த நோட்டு அப்படியே விரிங்க. நிஜமாகவே உங்கள் கிட்ட இருக்கிறது ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ப்ரோ. எப்படி உங்களால் இதை கரெக்டாக சொல்ல முடிஞ்சுச்சு?
அதுதான் சொல்கிறேனே, ஃபீலிங்ஸ்.
இப்போ காயின் கொடுத்தா சொல்லுவீங்களா?
அது காயின் தான் ரொம்ப டஃப்.
டஃப்பா?
ம்,
ஸோ நோட்ஸ் கொடுத்தா சொல்லுவீங்க ஓரளவுக்கு.
ஓரளவுக்கு. ரொம்ப கிளியர்லாம் பர்ஃபெக்டெல்லாம் சொல்ல முடியாது.
நான் இன்னொரு நோட்டு தரேன் உங்ககிட்ட, இன்னொரு நோட்டு கொடுக்குறேன், அது சொல்கிறீங்களா?
நோ, சரி கொடுங்க.
நிஜமாக அது உங்கள் கிட்ட இருக்கிறது ஃபைவ் ஹண்ட்ரட் தான், அதை நான் ஒத்துக்கிறேன்.
ஆமாம்,
இன்னொரு நோட் தரேன், அது சொல்லுங்கள். இந்தாங்க ப்ரோ, இது எவ்வளோன்னு சொல்லுங்கள்.
எஸ், ஒன்றும் ப்ராப்ளம்னு இல்லை. நீ டென்ஷன்லாம் ஒன்றும் இது பண்ண வேண்டாம்.
ஜஸ்ட் கெஸ் பண்ணி
எஸ்,
இல்லை இல்லை, இது இது
சொல்லுங்கள்.
சொல்லுங்க, அவ்வளோதான்
ஹண்ட்ரட். இது Hundred hundred
எவ்வளோ bro? Super bro, கை கொடுங்க. இது எவ்வளோன்னு சொல்லுங்கள் ப்ரோ.
பண்ணணும்.
இன்னொரு நோட்டு கொடுக்குறேன்.
தான் இருந்தாலும் ஹண்ட்ரடு ஆ ஃபிஃப்டி.
சூப்பர் ப்ரோ, அதையும் கரெக்டாக சொல்லிட்டீங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
காயின்ஸ்
என்னங்க ப்ரோ?
இருங்க, காயின் வந்து டஃப்னாரு.
காயின்ஸ் தெரியுமா?
இந்தாங்க, இந்த இந்த காயின் இந்த காயின் என்னன்னு சொல்லுங்கள்.
ஆ, டஃப் தான், காயின் டஃப் தான்.
இது ten rupees.
Ten rupees. Super bro.
Super, எல்லாமே கரெக்ட் தான்.
இப்போ இன்னொரு கை இன்னொரு காயின் இன்னொரு நோட் வச்சுருக்கீங்களா உங்கள் லெஃப்ட் ஹேண்டில்?
ஆமாம், இது ஃபைவ் ஹண்ட்ரட்.
அது ஃபைவ் ஹண்ட்ரட். அது எப்படி ஃபைவ் ஹண்ட்ரட்னு அவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்க?
அதான் சொன்னேனே, ஃபீலிங்ஸ், உணர்வு.
ஃபீலிங்ஸ். Super bro. ஒரு வேளை அதனோட நீளம் அகலம் இதெல்லாம் உங்கள் மைண்டில் இருக்கா?
ஆஹா ஆஹா, அது பழைய நோட்டானா அது தாராளமாக சொல்லலாம். அதாவது டிமானிட்டேஷன் முன்னாடி வந்த நோட்டெல்லாம்.
ஓகே.
இப்போ வந்து டிமானிட்டேஷனுக்கு அப்புறம் வந்த நோட்டெல்லாம் அதான் சொல்கிறேனே, அடிக்கடி யூஸ் பண்ணுறோம்.
இல்லை, இது ஐநூறு தான் எந்த எதை வச்சு சொல்கிறீங்க கரெக்டாக? ஓகே
மேக்ஸிமம் நான் கையில் வச்சுக்கிறது அப்படி தான் வச்சுப்பேனே ஃபைவ் ஹண்ட்ரடா.
சரி. இல்லை ப்ரோ, இப்போ உங்கள் ரெண்டு கையிலையும் அந்த நோட்டு மாறி மாறி போயிட்டு வருது.
அதனால் ஓரளவுக்கு ம்
இது எப்படி ஐநூறுன்னு சொல்கிறீங்க?
அதான் சொல்கிறேனே, உணர்வு தான்.
ஆ
ஏன்னா நான் மேக்ஸிமம் எனக்கு சேலரி வர எல்லாமே வரும்போது சில்லறையாக வச்சுக்க மாட்டேன், ஃபைவ் ஹண்ட்ரடாக தான் வச்சுப்பேன்.
ஓகே ஓகே.
அதனால் கொஞ்சம் அந்த நோட்டோட டச்சிங்.
அந்த நோட்டை பிடிச்சி பிடிச்சி பழகிருச்சின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்
இப்போ இரநூறு கூட அதே சைஸில் தானே இருக்குது.
இருக்குது. ஆனால் ஒரு இன்ச் லைட்டாக அரை இன்ச்சு கேப் இருக்கும். ஆனால் அதை பார்த்து கண்டுபிடிக்கிறது
ஓ, அது எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? அந்த கேப் சின்னதுன்றது எப்படி உங்களால் உணர முடியுது?
அதுதான் உணர்வு. அதை வெளி சொல்ல தெரியாது, எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாது அவ்வளோ.
ஓகே,
என்னங்க?
Super bro.
ஐயா, உங்கள் பேக்கெட்டில் இருக்கிற காசு கரெக்டாக இருக்கு பார்த்துங்க.
ஆ
ஆயிரத்தி ஐநூறு.
நீங்கள் அனுப்பின காசு அவர் கரெக்டாக உங்ககிட்ட கொடுத்துட்டாரா?
கொடுத்துட்டாரு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆயிரத்தி ஐநூறு தான் அவருக்கு அனுப்பிச்சிங்களா? எக்ஸ்ட்ரா அனுப்பலையா இல்லை கம்மியாக அனுப்பிச்சிங்களா?
இல்லை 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 இல்லை.
கரெக்டாக அனுப்பிச்சிங்களா?
ஆமாம், எஸ்.
ஆனால் அவர் அனுப்பிச்ச காசு கரெக்டாக இருந்துச்சா ஆயிரத்தி ஐநூறு?
அது என்கிட்ட மெசேஜ் இருக்கப்பா.
அந்த மெசேஜை கொஞ்சம் காட்டுங்க.
ப்ரோ, வித் your permission இதை நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன்.
சார் ரகுபதி என்ன சார்?
ஆ ஆமாம்,
ஆயிரத்தி.
இதை பாருங்கள் மக்களே, அவர் எவ்வளோ எக்ஸாக்டாக ஆயிரத்தி ஐநூறு அவருக்கு அனுப்பியிருக்காருன்னு தெரியுதுங்களா உங்களுக்கு?
பேர் கொஞ்சம் வெளியில்.
இந்த மெசேஜ் இதுதான் அவர் அனுப்பின மெசேஜ் பாருங்கள். இதுதான் அவர் விட்ரா பண்ண வந்து அவர்கிட்ட கொடுத்துருக்காரு. Super bro, congratulations. நீங்கள் இந்த அளவுக்கு பக்கவாக இருக்கீங்க. கண்.
சாப்பிட்டாங்களா? இல்லை, நான் கட் பண்ணிக்கிறேன்.